வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். இலங்கை தமிழ் அரசு கட்சியின் வழக்கு மே 31ஆம் திகதி வரை மீண்டும் ஒத்திவைப்பு. நான்கு சம்பவங்களுக்கு பின்னாலும் கோட்டபாய ராஜபக்ஷவே இருந்தார், சாள்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்தார். மன்னாரை போர்ச்சிட்டியாக மாற்றுவதில் சனாதிபதி முனைப்பு காட்டி வருகிறார், அமைச்சர் மனுஷ நாணயக்கார குறிப்பிட்டார். ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி களத்தில் உயிரை துறக்க இருந்த சிறுவனை கைது செய்த பிரான்ஸ் போலீசார். சீன மின்சார வாகனங்களின் மீது அவதூறு பரப்பும் அமெரிக்கா. மூன்றாவது முறை விண்வெளி பயணத்திற்கு தயாராகும் சுனிதா வில்லியம்ஸ். விரிவான செய்திகள். இலங்கை தமிழ் அரசுக் கட்சியின் நிர்வாகத் தெரிவு தொடர்பான வழக்கு இன்று 24ஆம் திகதி திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பின் குறித்த வழக்கு மே மாதம் 31ஆம் திகதி வரை ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவராசா தெரிவித்தார். குறித்த வழக்கின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்த அவர், தொடர்ந்தும் தெரிவிக்கையில் இவ்வழக்கிற்கு 7 எதிராளிகள் பெயரிடப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம், நான்காம் எதிராளிகளான தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், செயலாளராக தெரிவாகிய சண்முகம் குகதாசன் ஆகியோர்களுக்கு சார்பாக ஆஜராகினேன். சுமார் 3 மணி நேரங்கள் இவ்வழக்கு விவாதிக்கப்பட்டு சமர்ப்பணம் செய்யப்பட்டது. கடந்த பெப்ரவரி 15ஆம் திகதி வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு 29ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு பொதுநலன் கருதி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். கட்சி யாப்பை மீறியதாக இங்கு எதுவும் சொல்லப்படவில்லை. குறிப்பாக சில விதிகளில் மேலதிகமாக சேர்க்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் வழக்கு தொடர்ந்தால் அதனை வெற்றி கொள்ளலாம், ஆனால் காலம் செல்லும். இதனால் வழக்கை காலம் சென்ற நிலையில் வெற்றி கொண்டால் தோல்வியாகவே கருதப்படும். வழக்காளி கோரும் நிவாரணத்தை வழங்க தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. இதனை வழக்காளி தனது சட்டத்தரணி ஊடாக தெரிவிக்க வேண்டும். வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என எனது வாதத்தை நீதிமன்றில் தெரிவித்தேன் என்றும் சட்டத்தரணி தவராசா தெரிவித்தார். 2005ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப்பரராஜசிங்கம் படுகொலை, 2006ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் படுகொலை, 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்த படுகொலைகள், 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆகிய நான்கு சம்பவங்களின் பின்னாலும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரும் முன்னாள் ஜனாதிபதியுமான கோட்டாபாய ராஜபக்ஷவே இருந்துள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று புதன்கிழமை 24ஆம் திகதி இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டுத்தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை முதல் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். 5 வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் 2019 உயிர்த்த ஞாயிறு குண்டுத்தாக்குதல் சூத்திரதாரி யார்? ஏன் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற கேள்விகள் இங்கு எழுப்பப்படுகின்றன. இலங்கையைப் பொறுத்த வரையில் இலங்கையில் ஆட்சியாளர்களுடைய ஆசிர்வாதத்துடன் ஆட்சியாளர்களின் ஆலோசனைகளுக்கமைவாக பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன என்றும் சாள்ஸ் நிர்மலநாதன் தனதுரையில் தெரிவித்தார்.
ரணில் விக்கிரமசிங்க அரசியலில் நீண்ட காலம் இருந்த போதிலும் சனாதிபதியாக முதற்தடவையாக பதவியேற்றுள்ளார். இந்த முதற் சந்தர்ப்பத்திலே வடக்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் தெற்கு பகுதி என்று பாராமல் சகலருக்கும் சமனாக சேவை செய்து வருவதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார சுட்டிக்காட்டினார். ரணில் விக்கிரமசிங்கவின் முதலாவது சனாதிபதி பதவி இது என்பதை மறந்துவிடாதீர்கள். 2015ஆம் ஆண்டில் தமிழில் தேசிய கீதத்தை அறிமுகப்படுத்தியது மற்றும் அனைவருக்கும் நிதி ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கான கொள்கைகளை செயல்படுத்துவது போன்ற முயற்சிகளில் தேசத்தை உயர்த்துவதற்கான ஒரு பார்வை அவருக்கு உள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு அரிசி விநியோகம் நாடு தழுவிய ரீதியில் நடைபெற்று வரும் நிலையில் சனாதிபதியின் இலக்கு காலவரையின்றி மானியங்களை நம்பியிருக்கவில்லை. மாறாக பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, குடும்பங்களை மேம்படுத்துவது மற்றும் தன்னிறைவை உருவாக்குவது ஆகியவற்றை நோக்கமாகக் கொண்டுள்ளார் என்று அமைச்சர் தெளிவுபடுத்தினார். மன்னாரின் அபிவிருத்தி தொடர்பில் மன்னாரை துறைமுக நகரமாக மாற்றுவதற்கும் இந்தியாவுடனான படகு சேவையை புத்துயிர் பெறுவதற்கும் ஜனாதிபதியின் திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்படும். அதிகமாக மன்னார் மாவட்டத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் நடந்து வருகின்றன. உள்ளூர்வாசிகளின் வருமானத்தை அதிகரிக்க ராமர் பாலம் போன்ற இடங்கள் பயன்படுத்தப்படுகின்றது போன்று பல திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன என்றும் தெரிவித்தார். எதிர்வரும் பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி களத்தில் உயிரை துறக்க விரும்புவதாக சமூக வலைதளத்தில் பதிவிட்ட 16 வயது சிறுவனை பிரான்ஸ் நாட்டு தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்சம்பவம் குறித்து தெரியவருவதாவது, பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி பிரான்ஸ் நாட்டு தலைநகரான பாரிஸில் வரும் ஜூலை 26ஆம் தேதி தொடங்க உள்ளது. இதில் சர்வதேச நாடுகளை சேர்ந்த சுமார் 10,500 வீரர்கள், வீராங்கனைகள் தொடக்க விழாவில் பங்கேற்க உள்ளனர். செயின் ஆற்றின் கரையில் இந்த விழாவை கோலாகலமாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையிலேயே சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளான். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்துதல் என்ற பெயரில் சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்கள் மீது விசாரணை மேற்கொள்வதாக அண்மையில் அமெரிக்கா அறிவித்தது. சீன புத்தாக்க நிறுவனங்கள் அமெரிக்க சந்தையில் நுழைவதை தடுப்பது அமெரிக்காவின் சாராம்சமாகும். ஹார்வர்ட் வணிகப் பள்ளியின் முன்னாள் மூத்த துணைத் தலைவர் ஜான் குவெல்ச் கூறுகையில், சீன மின்சார வாகன நிறுவனங்களின் தொழில் சின்னம் தற்போது அமெரிக்க சந்தையில் அடிப்படையில் இல்லை. அதிக சுங்கவரி உள்ளிட்ட பொருளாதார தடை கொள்கைகள் காரணமாக சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் வாகனங்களின் எண்ணிக்கை மிகக் குறைவு. எந்த வாகனங்களும் இல்லை என்றால் எப்படி தரவுகளை திருட முடியும் என்று கேள்வி எழுப்பினார். கருத்தாக்கங்களை குழப்பவும் பொது கருத்துக்களை தவறான வழிக்கு கொண்டு செல்லவும் அமெரிக்கா முயற்சிக்கின்றது. உண்மையில் அதன் உள்ளூர் நிறுவனங்கள் அச்சுறுத்தலை உணர்ந்து சில பதில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இதேபோன்ற நிகழ்வுகள் வரலாற்றில் தொடர்ந்து நடந்து வருகின்றன. எடுத்துக்காட்டாக 2014ஆம் ஆண்டில் பிரான்சில் ஆலஸ்ட் நிறுவனம், 1987ஆம் ஆண்டில் ஜப்பானில் தோஷிப நிறுவனம் உள்ளிட்ட உலகின் மாபெரும் நிறுவனங்களை அமெரிக்கா தடை செய்தது.
புகழ்பெற்ற விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் தனது மூன்றாவது விண்வெளி பயணத்திற்கு தயாராகி வருகிறார். நாசாவின் புகழ்பெற்ற விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ். இவர் நாசாவின் போயிங்கின் ஸ்டார்லைனர் திட்டத்தில் க்ரூ பிளைட் டெஸ்ட் மிஷனின் பைலட்டாக பயிற்சி பெற்று வருகிறார். இந்நிலையில் இந்த ராக்கெட்டை புளோரிடாவில் உள்ள கேப் கனாவெரல் ஸ்பேஸ் போர்ஸ் ஸ்டேஷனில் உள்ள விண்வெளி ஏவுதளம் 41இலிருந்து மே 6ஆம் தேதி இரவு காலை 10:34 மணிக்கு ஏவுவதற்கு நாசா திட்டமிட்டுள்ளது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க பெண்மணி சுனிதா வில்லியம்ஸ் மூன்றாவது முறையாக விண்வெளிக்கு செல்கிறார். சுனிதா வில்லியம்ஸ் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார். ஏற்கனவே 2 முறை சர்வதேச விண்வெளி நிலையம் சென்று ஆய்வு செய்த அனுபவம் கொண்டவர். சுனிதாவுக்கு சமூக வலைதளங்களில் பல்வேறு தரப்பினர் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.